ஹோட்டல் வீடியோ ஒன்று லீக் ஆகுது. அந்த வீடியோ லீக் ஆனவுடன் கடும் அதிருப்தி, கடும் அதிர்ச்சி தமிழ்நாட்டில் ஏற்படுகிறது. யாருக்கு எதிராகனா நிர்மலா சீதாராமனுக்கு எதிராக. நிர்மலா சீதாராமன் அந்த வீடியோவை பார்த்து கடுப்பாகிறாங்க. கடுப்பானவுடன் இந்த வீடியோவை யார் லீக் பண்ணா, யார் வெளியிட்டா அப்படின்னு பார்த்தா அந்த வீடியோ எங்கிருந்து லீக் ஆகுதுன்னா அண்ணாமலை தரப்பிலிருந்து லீக் ஆகுது. இப்போ அண்ணாமலை, இந்த அண்ணாமலைக்கு வீடியோ ஆடியோன்னா லட்டு சாப்பிட்ற மாதிரிலாம் உங்களுக்கு தெரியும், அது நான் சொல்லி தெரிய வேண்டியதில்லை. வீடியோ ஆடியோனாலே தம்பி குசியாயிடுவாப்பில், சின்ராசை கையிலே பிடிக்க முடியாது. அந்த மாதிரி இப்போ இந்த வீடியோ லீக் ஆகி அது ஒரு பெரும் சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில், ஐயா உங்ககிட்ட புள்ளையா நினச்சி நீங்கள் மன்னிச்சுக்கிட்டீங்கன்னு தம்பி அண்ணாமலை லண்டன்லேருந்து மன்னிப்பு கேட்டிருக்காப்புல. இந்த வீடியோக்கு மன்னிப்பு கேட்டீங்க தம்பி, நீங்கள் வேறு பல வீடியோக்களையும் லீக் செய்ததாக ஒரு பெரும் சர்ச்சை இருக்கிறதே, உங்கள் கட்சிக்காரங்களே கழுவி கழுவி ஊத்துறாங்களே, அதுக்கெல்லாம் எப்போ மன்னிப்பு கேட்க போறீங்க அப்படிங்கிற கேள்வி ஒன்று. இன்னொன்று, நிர்மலா சீதாராமன் கடுப்பானார்னு சொன்னேன். அதுக்கு ரெண்டு காரணம். ஒன்று, ஐயையோ ஹோட்டலுக்குள்ளே நடந்த இந்த விஷயம் வெளியில் லீக் ஆயிடுச்சு அப்படிங்கிற கடுப்பு ஒன்று. இன்னொன்று, செய்தியாளர் சந்திப்பில் ஒரு செய்தியாளர் ஒரு கேள்வி கேட்டாருங்க. ஒரே கேள்வி தான், ரொம்பலாம் இல்லை, ஒரே கேள்வி தான். ஆளை விடுங்கடா சாமின்னு கடுப்பாய் தலை தெறிக்க ஓடி இருக்கிறார். யார்? நம்முடைய நிர்மலா சீதாராமன். இவை அனைத்தையும் சேர்த்து தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம், பேச இருக்கின்றோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthilvel veechu. Tamil கேள்வியை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு இன்னைக்கு இந்த வீடியோக்குள்ளே போகிறோம். நேற்று நடந்த செய்தியெல்லாம் உங்களுக்கு தெரியும். ஹோட்டல் அன்னபூரணா உரிமையாளர், கோயம்புத்தூரில் ரொம்ப பிரபலமான ஹோட்டலுங்க. கோவை மட்டும் இல்லை, கொங்கு மண்டலத்தில் கோவையிலேயே நிறைய பிரான்ச்சஸ் இருக்குது அவங்களுக்கு. அன்னபூர்ணா ரொம்ப பிரபலமான ஹோட்டல். அந்த ஹோட்டல் உரிமையாளர் திரு சீனிவாசன் அவர்கள் எழுந்து நிர்மலா சீதாராமனிடம் ஜிஎஸ்டியை பற்றி எழுப்பிய கேள்விகள் ரொம்ப எளிமையாக அவர் சொன்ன விதம் நாட்டு மக்கள் அனைவருக்கும் புரிஞ்சிடுச்சு. நாட்டு மக்கள் அனைவருக்கும் இந்த செய்தி போய் சேர்ந்துடுச்சு. இதில் நிர்மலா சீதாராமனினுடைய முகத்திரை கிழிக்கப்பட்டது. பாஜகவினுடைய அந்த வரி வசூலிக்கும் கொடூரம் மக்கள் மத்தியில் அம்பலப்பட்டுச்சு. இப்போ இதில் கடுப்பாயிடுச்சு பாஜக. கடுப்பானவொன்னே என்ன செய்கிறாங்க, அவரை கூப்பிட்டு மன்னிப்பு கேட்க சொல்லி அவருக்கு அழுத்தம் கொடுக்கப்பட்டதாக செய்திகள் வருகின்றன. பார்த்துக்க, அவ்வளோதான். இல்லைன்னா என்ன நடக்கும்? சிபிஐ இருக்குது, அமலாக்கத்துறை இருக்குது, வருமான வரித்துறை இருக்குது, எல்லாம் போகும். இதுதான் நடக்குது இந்தியாவில். அப்போ ஒரு அழுத்தம் கொடுக்கப்படுகிறது யாருக்கு? அன்னபூர்ணா ஹோட்டல் உரிமையாளர் சீனிவாசனுக்குன்னு ஒரு செய்தி வருது. இப்போ உடனே இவர் போய் அங்கே என்ன செய்கிறார், அவங்கக்கிட்ட மன்னிப்பு கேட்க போகிறார். யாரிடம்? நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்க போகிறார். மன்னிப்பு கேட்கறது எங்கே வச்சு மன்னிப்பு கேட்கிறாருன்னா க்ளோஸ்டு ஹால், ரைட்டா? அங்கே யாரும் இல்லை, நிர்மலா சீதாராமன், வானதி சீனிவாசன், இந்த ஐயா ஹோட்டல் உரிமையாளர். அது போக அந்த வீடியோவை எடுத்தது யாரோ ஒரு ஆள் எடுத்துருக்குறாங்க. அந்த வீடியோ எடுத்தவங்க இவ்வளோ பேர் தான் அங்கே இருக்கிறாங்க. இது ஒரு க்ளோஸ்டு ஹாலில் அவர் எழுந்து குனிந்து வணங்கி நிர்மலா சீதாராமனிடம் மன்னிப்பு கேட்கிறார்.
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கிறவங்க, நீங்களாக இருந்தால் நானாக இருந்தால் என்ன செய்வோம்? ஒரு பெரிய மனுஷன் எழுந்து நின்று எழுந்து நிற்கும் போதே நம்மளும் எழுந்திரிச்சிருவோம் இல்லையா? அவர் குனிஞ்சு வணக்கம் வணக்கம் சொல்லி மன்னிப்பு கேட்க போறார். குனிஞ்சு மன்னிப்பு கேட்க போறாருன்னா கையை பிடிச்சி தடுப்போம். அதெல்லாம் மன்னிப்புக்கெல்லாம் எதுக்குங்க, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நான் எதுவும் தப்பாக எடுத்துக்கலங்க, நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் சுட்டி காட்டுங்க, சொல்லுவோமா மாட்டோமா? ஆனால் நிர்மலா சீதாராமன் ஆணவத்துடன் அப்படியே உட்கார்ந்து அப்படி பார்த்து ரசிக்கிறார். அவர் மன்னிப்பு கேட்கிறார். அவர் குனிஞ்சு வணங்கி பயந்து போய் மன்னிப்பு கேட்கிறார். மன்னிப்பு கேட்கிறார். அந்த மன்னிப்பு கேட்ட வீடியோவையும் இவங்க என்ன செய்றாங்க, லீக் பண்ணிட்டாங்க. இப்போ அவருடைய கண்ணியம் என்ன ஆகும்? அவர் உழைப்பால் ஒரு சாதாரண டீ கடை போட்டு அந்த டீ கடையிலேருந்து கஷ்டப்பட்டு உழைத்து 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 அவர் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறார். ரைட், உழைப்பால் முன்னேறிய ஒரு மனுஷன், அவருடைய கண்ணியம் இன்னைக்கு போச்சா? இப்போ இது வந்து என்ன ஆகுது, நேஷனல் லெவலில் பிரச்சனை ஆகுது. ராகுல் காந்தி களமிறங்குகிறார். ராகுல் காந்தி கேட்கிறார், நீங்க வந்து மிரட்டி பணிய வைக்கிறீர்கள், மிரட்டி மன்னிப்பு கேட்க வைத்திருக்கிறீர்கள் ஒரு உரிமையாளரை, ஒரு சாதாரண ஹோட்டல் உரிமையாளரை நீங்க அப்படி மிரட்டுவீங்களா? ஆனா உங்களுடைய கார்ப்பரேட் நண்பர்களுக்கு நீங்க எழுதி கொடுக்குறீங்க, நீங்க உங்களுடைய கார்ப்பரேட் நண்பர்களுக்கு ரெட் கார்பெட் சிவப்பு கம்பளம் இருக்கிறீர்கள்னு ராகுல் காந்தி கொதிக்கிறார். ராகுல் காந்தி கொதித்தெழுந்தவுடன் தான் இவங்களுக்கு பயம் வருது, அலர்ட் ஆகுறாங்க. ஐயோ இது பெரிய பிரச்சனையாகுது டோய். ஏன்னா இந்த ஹோட்டல் உரிமையாளர் அன்னபூர்ணா உரிமையாளர் இருக்கார் இல்லையா, இவரே தான் ஒரு RSS காரர் என்று தன்னிடம் சொல்லியதாக வானதி சீனிவாசன் சொல்லுகிறார். நல்லா புரிஞ்சுக்குங்க. RSS பின்புலம், RSS பின்புலத்தை சேர்ந்தவர் அப்படின்னு அவர் சொன்னார். அவராத்தான் விரும்பி வந்து நான் மன்னிப்பு கேட்கணும்னு சொன்னேன்னு சொன்னார். அதனால நான் அமைச்சர்கிட்ட கூட்டு போனேன் அப்படின்னு வானதி சீனிவாசன் சொல்றாங்க. இப்போ RSS பின்புலமோ இல்லையோ அதை விட்டுருங்க. ஆனால் கொங்கு மண்டலத்தில் பெருவாரியான தொழில் அதிபர்கள், இந்த மாதிரியான தொழில் அதிபர்கள் கொஞ்சம் வலதுசாரி மனநிலை கொண்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள். கொஞ்சம் லிட்டில் பிட் ப்ரோ பிஜேபி. இந்த பிஜேபி உங்களுக்கு ஜிஎஸ்டி போட்டு வரியை போட்டு இன்கம் டேக்ஸ் எல்லா கொடுமையும் செஞ்சாலும் இவங்களுக்கு ஒரு சாஃப்ட் கார்னர் யார் மீது இருக்கும்? பிஜேபி மீது இருக்கும். இன்னைக்கு கூட்டு மன்னிப்பு கேட்க வைத்தவுடன் அங்கே இருக்கக்கூடிய கோவை கொங்கு மண்டல முதலாளிகள் இல்லையா, கொந்தளிப்பாங்கல்ல. இப்போ இவங்க ஏ ஹிந்துவேம்பாங்கல்ல. இப்போ இவர் யார்? சீனிவாசன் ஹிந்து தானே. இப்போ அவருக்கு ஒரு சமூகம் இருக்கும்ல இல்லையா? நம்ம என்னைக்கும் இந்த சமூகம் சாதி சார்ந்து பிரச்சனை பேசுறதே கிடையாது. ஆனால் பாஜக அப்படி பேசும்ல. இப்போ அவருக்குன்னு ஒரு சமூக பின்புலம் இருக்கும்ல. இப்போ அந்த சமூகம் கொதித்தெழுந்து போய் இருக்கிறது. நம்ம சமூகத்திலேருந்து உழைப்பால் உயர்ந்து வந்த எந்த சமூகம்லாம் நான் பேர் சொல்ல விரும்பல, அவரை அவமானப்படுத்திட்டாங்க. கோபம் வரும்ல, தொழில் அதிபர்களுக்கு கோபம் வரும்ல. இப்போ அந்த கோபம் பாஜகவிற்கு எதிராக கொங்கு மண்டலத்தில் திரும்பி விடக்கூடாதுங்கிற பதட்டம் வருது. யாருக்கு? நிர்மலா சீதாராமனுக்கு. அப்போ நிர்மலா சீதாராமனுக்கு தான் ஜிஎஸ்டி வரி விதித்து மக்களை வதைப்பதில் பதட்டம் இல்லை, அதை பற்றி அவர் கேள்வி கேட்டதில் பதட்டம் இல்லை. அவரை கூப்பிட்டு வந்து மன்னிப்பு கேட்க வச்சாங்கல்ல. இப்போ அவர் மன்னிப்பு கேட்டார்ல, மன்னிப்பு கேட்ட வீடியோ வெளியில் போயிடுச்சுல்ல, இப்போ பதட்டம் வருது. இப்போ அந்த ஏரியாக்காரன்லாம் நமக்கு எதிராக திரும்புவான், பாஜகவுக்கு எதிராக மாறுவான், என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த வீடியோவை யார் வெளியிட்டது?
வீடியோ என்றால் பிரிக்க முடியாதது எதுவோ அப்படின்னு திருவிளையாடல கேட்பான்ல, திருவிளையாடலில் சேர்ந்தே இருப்பது, சேராது இருப்பது, பிரிந்தே இருப்பது, பிரிக்க முடியாதெல்லாம் கேட்பான்ல. அந்த மாதிரி சேர்ந்தே இருப்பது அண்ணாமலையும் வீடியோவும். அண்ணாமலைனா வீடியோ ஆடியோ எல்லாருக்கும் தெரியாது. இப்போ அண்ணாமலை களத்துக்கு வர்றாப்புல. எப்போ ராகுல் காந்தி ட்வீட் போட்டோன்னா பதறிட்டு அண்ணாமலை வந்து, அண்ணாமலை தன்னுடைய ட்விட்டரில் நான் இதற்காக வருத்தம் தெரிவிக்கிறேன், ஒரு தொழிலதிபர், கண்ணியத்துக்குரிய ஒரு தொழிலதிபருடைய வீடியோவை வந்து இப்படி வெளியிட்டதற்காக நான் என்ன செய்கிறேன், வருத்தம் தெரிவிக்கிறேன் அப்படின்னு அவர் தரப்பிலிருந்து அந்த வீடியோ வெளியானதற்கு, அவர் தரப்பு மீன்ஸ் அவர் தானே அதுக்கு பொறுப்பு, மாநில தலைவர் இல்லையா, அதுக்கு வருத்தம் தெரிவித்து இப்போ அவருடைய அதிகாரப்பூர்வ எக்ஸ் வலைத்தள பக்கத்தில் ஒரு அறிக்கையை கொடுக்கிறார். இப்போ நம்மளோட கேள்வி என்னன்னா, ரெண்டு கேள்வி. ஒன்று, நீங்கள் வந்து ஒருத்தர் மன்னிப்பு கேட்குறாரு அப்படின்னா மன்னிப்பு கேட்குற அளவுக்கு முதல்ல அது குற்றமா? அவரே உங்ககிட்ட வந்து சொன்னார்னே வச்சுப்போம், வானதி சீனிவாசன்ட்டு அவரே சொன்னார்னே வச்சுப்போம். மேடம் மேடம் உங்கள் நிதி அமைச்சரை பார்த்தா பயமாக இருக்குது, இன்கம் டேக்ஸு, இடி ரைடு, அமலாக்கத்துறை, அது பேர் என்ன சிபிஐ, இதெல்லாம் தாங்கிறதுக்கு சக்தி இல்லை, நானே ஹோட்டல் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நானே ஹோட்டல் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக உழைத்து முன்னேறி இருக்கேன், என்னால் இதெல்லாம் தாங்க முடியாது, நான் வேணால் வந்து அந்த அம்மாட்ட நேரில் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லியிருக்காருன்னே வைப்போம். வானதி சீனிவாசன் என்ன சொல்லணும்? மன்னிப்பா? மன்னிப்பு எதுக்குங்க? நீங்கள் அப்படி இன்னும் தப்பாக பேசலையே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீங்கள் நியாயமான பிரச்சனையை தானே சுட்டி காட்டினீங்க, ஜனநாயக உரிமைங்க எதுன்னு சொல்லியிருக்கணும். சரி, வானதி சீனிவாசன் சொல்லலை. வானதி சீனிவாசன் என்ன செய்வீங்க? நிர்மலா சீதாராமனுக்கு ஃபோன் பண்ணி, அம்மா அந்த மாதிரி அவர் உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறாரு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க இல்லையா? அப்போ நிர்மலா சீதாராமனாவது என்ன சொல்லியிருக்கணும்? மன்னிப்பு கேட்குற அளவுக்கு இதில் என்ன குற்றம் இருக்கிறது? மன்னிப்பு கேட்கும் அளவுக்கு அவர் என்ன தப்பு செய்து விட்டார் அப்படிலாம் ஒன்றும் இல்லையே. ஜிஎஸ்டியில் இருக்கும் குளறுபடிகளை நாகரிகமான மொழியில் நிதானமாக அவர் அவர் தரப்பில் இருக்கிற நியாயத்தை தானே எடுத்து வைத்திருக்கிறார். இதுக்கு எதுக்கு மன்னிப்பு கேட்கணும்? மன்னிப்பெல்லாம் கேட்க வேண்டாம். நியாயமாக சொன்னால் நான் அவரை வாழ்த்துகிறேன், பாராட்டுகிறேன் என்று சொல்லுங்கள். இப்படி தானே சொல்லியிருக்கணும், இப்படி தானே சொல்லியிருக்கணும். அன்பில் மகேஷ் சொன்னார் என் பேட்டியில், சொந்த கட்சிக்காரன் அவரை போட்டு அடி அடின்னு அடிச்சான், பிரித்து எடுத்துட்டான், ரிசைன் அன்பில் மகேஷ்னு ட்விட்டரில் எக்ஸ் வலைத்தளத்தில் நான் அவரை பேட்டி கேட்குறேன், உங்கள் சொந்த கட்சிக்காரன் நீங்கள் ரிசைன் அன்பில் மகேஷ்னு போட்டிருக்கானே, உங்களுக்கு கோவம் வரலையான்னு, அது அவருடைய உரிமை அப்படின்னாரு. அண்ணன் எங்கேயும் தப்பு பண்ணிடுவானோ அப்படின்னு பதட்டத்தில் அவர்கள் என்னை சுட்டி காட்டுகிறார்கள், சுட்டி காட்டுவதற்கு அவர்களுக்கு உரிமை இருக்கிறது, அதில் என்ன தவறு இருக்கிறதுன்னு கேட்டார் இல்லையா? இதுதான் முக்கியம். அப்போ சொந்த கட்சிக்காரன் தனக்கு எதிராக ரிசைன் அன்பில் மகேஷ்னு போடுறான், ஆனால் அதற்கு என் கட்சிக்காரனுக்கு உரிமை இருக்குது, அவன் என் சகோதரன், நான் எதுவும் தப்பு செஞ்சிடக்கூடாதுன்னு பதட்டத்தில் அவன் சொல்றான், நாளைக்கு நான் நல்லது செஞ்சு அவன் என்னை ஆதரிப்பான்னு சொல்றாரு, அவர் அமைச்சர். நீங்க என்ன பண்றீங்க? ஒரு தொழிலதிபர் நாகரிகமாக சுட்டி காட்டுறாரு, நீங்கள் என்ன பண்ணுறீங்க? அவரை கூட்டு மன்னிப்பு கேட்க வச்சு அதையும் வீடியோ எடுத்து அந்த வீடியோ வெளியில் விடுறீங்க.
இல்லையா? அராஜகத்தோட உச்சம். நீங்கள் அந்த வீடியோ பாருங்கள், அவர் குனிஞ்சி அப்படி மன்னிப்பு கேட்குற அந்த வீடியோ நீங்கள் ஒரு நிமிஷம் பாருங்கள். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீண்டும் ஒரு முறை பாருங்கள். ஆனால் இந்த ஆணவத்துக்கு தாங்க, இந்த ஆணவத்துக்கு தான் அந்த ரிப்போர்ட்டர், அவர் ரிப்போர்ட்டர் யாருன்னு தெரியல, ஒரே கேள்வி தாங்க கேட்டார் அந்த ரிப்போர்ட்டர். அந்த ஒரே கேள்வியில் ஆடி போய் விட்டார் நிர்மலா சீதாராமன். அவர் ப்ரெஸ் மீட்னு உடனே டெல்லின்னு நினச்சிருப்பார். டெல்லி மாதிரி நம்ம ஏதாவது வாயில் வடை சுட்டலாம், எல்லாரும் சூப்பர்னு போயிடுவாங்கன்னு நினச்சிருப்பார். தமிழ்நாடு எழுந்து ஒரு கேள்வி கேட்டாங்க, பிரமாதம். இப்போ நீங்கள் முதல்ல என்ன பண்ணுங்கள், இந்த அன்னபூர்ணா நிறுவனர் அவர் மன்னிப்பு கேட்ட வீடியோவை பாருங்கள். அதில் நிர்மலா சீதாராமன் எழுந்து அவரை சமாதானப்படுத்த கூட முயற்சித்திருக்க மாட்டாங்க. நீங்கள் அதையும் பாருங்கள், அப்புறம் நான் பேசுகிறேன்.
அதுதான் நான் பள்ளியில் பேசுகிறேன். வயதில் மனசை நான் எந்த பார்ட்டியும் நான் இந்திய.
பார்த்துட்டீங்களா? ஏதாவது எழுந்திருக்கிறாங்களா? ஏதாவது என்னன்னு சொல்கிறாங்களா? நோ, சொல்ல மாட்டாங்க. இப்போ இந்த ஆணவம் தான். இதே ஆணவத்தோடு என்ன செய்கிறாங்க? பத்திரிகையாளரை சந்திக்கிறாங்க. பத்திரிகையாளரை சந்தித்து பத்திரிகையாளரிடம் பேசுகிறாங்க.
ரோட்ல கேஸ்ட் வார் நடக்குது. நான் மணிப்பூரை பத்தி உங்களுக்கு பதில் கொடுக்குறேங்க. நாங்க பாஞ்சு ஓடுற ஆளுங்க இல்ல. நீங்க குதர்க்கமா நடுவுல நான் பதில் சொல்லும்போது கேள்வி கேட்காதீங்க. நான் கேட்கிற கேள்வி நியாயமானதா இருந்தா கேளுங்க, இல்லைன்னா இல்லைங்க வேற விதம்னு சொல்லுங்க. நடுவுல கேட்கறதுனால நான் ஓடிட மாட்டேன். மணிப்பூருக்கும் பதில் கொடுக்குறேன்.
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, கொலை, கொள்ளை, பிரச்சனை, அது இதுன்ன உடனே அங்கேருந்து ஒரு ரிப்போர்ட்டர் கேட்டார், எங்கே மேடம் மணிப்பூர்லையா? கேட்பாரா இல்லையா? இவ்வளோ பிரச்சனையும் மணிப்பூரில் நடந்துகிட்டு இருக்கு. கடந்த சில நாட்களில் மட்டும் 10க்கும் மேற்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் துப்பாக்கி சூட்டில். மணிப்பூர் பற்றி எரிகிறது. இணையம் இல்லை, ஃபோன் இல்லை, பிரதமருடைய பதாகைகள், விளம்பர பதாகைகள்லாம் கிழிக்கப்படுகின்றன. மணிப்பூர் போராட்டத்துடைய உச்சமாக இருக்குது. இந்த பிரதமர் இந்த நிமிடம் வரைக்கும் மணிப்பூருக்கு போகல. இதை பற்றி பேசுவதற்கு இங்கே யாருக்கும் திராணி இல்லை, தெம்பு இல்லை. நிர்மலா சீதாராமன் மணிப்பூர்னு ஒன்று பதறுகிறார். ரிப்போர்ட்டர் கேட்டார். அந்த ரிப்போர்ட்டருக்கு ஒரு சல்யூட். ரிப்போர்ட்டர் யாருன்னு தெரியல, வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள். அவர் கேட்டார், இவ்வளோ பிரச்சனை சொல்கிறீங்களே, எங்கே மணிப்பூர்லையான்னு உடனே நேராக அம்மையார் எங்கே போயாச்சு? நேருவுக்கு போயாச்சு. எந்த பிரச்சனையும் கேளுங்களா, எல்லாம் காங்கிரஸ் தான் காரணம். ஒன்று என்ன காங்கிரஸ் என்ன பண்ணிச்சு தெரியுமா? சொல்கிறேன், நான் சொல்கிறேன், நீங்கள் நினைக்கிற மாதிரி கிடையாது. நான் பயந்து ஓடுவேன்னு மட்டும் நினைக்காதீங்க, நான் என்ன சொல்கிறேன்னு பாருங்கள். இப்படியே சொல்கிறாங்களே தவிர கடைசி வரைக்கும் கரெக்டான பதிலை சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அந்த ஆணவத்துக்கு காரணம் உங்களுக்கு புரியுதா? இதே கோயம்புத்தூரில் ஒரு நண்பர் எழுந்து கேட்டார், மேடம் எனக்கு என்ன வரல, லோன் தர மாட்டேங்கிறாங்க பேங்க்ல. நண்பரே வாங்க, கல்யாண வீட்டுக்கு வந்திருக்கார் அவரு. நண்பரே நீங்கள் மேடைக்கு வாங்க, என்ன சொல்லுமோ வந்து சொல்லுங்க. நாங்கள் அவங்க என்ன நினச்சாங்கன்னா டெல்லி மாதிரி நினச்சாங்க. நண்பர் மேடைக்கு போயிட்டார். இதோ வருகிறேன் அப்படின்னு அவர் மேடைக்கு போயிட்டார். போய் மேடையில் போட்டு அட்டி பிரிச்சிட்டார். கடுப்பாயிட்டாங்க. ஒரு பாவப்பட்ட அம்மா கேட்குது, அம்மா இந்த மழை வெள்ளத்தில் வீடு போயிட்டுமா, எனக்கு நிறைய இது இருக்குது, எல்லாருக்கும் எங்கள் ஏரியாவில் எல்லாருக்கும் கொடுத்துருக்காங்கம்மா, எனக்கு நிதி உதவி தரலாமான்னு கேட்குறாங்க. நீங்கள் தானே நிதி அமைச்சர், நீங்கள் என்ன சொல்லணும்? அப்படியா என்ன ஏதுன்னு நான் கண்டிப்பாக கிடைக்குமா, நான் உங்களுக்கு கண்டிப்பாக பரிசீலிக்கிறேன், பக்கத்தில் இருக்கிற அதிகாரிகளை கூப்பிட்டு இவங்களுக்கு கொடுங்க, ஏதாவது சொல்லணும். பார்க்கலாம், உங்களுக்கு மாத்திரம் ஏன் கிடைக்கலன்னு நம்ம பார்க்கலாம், போயிட்டு வாங்க. அந்த அம்மா இதுக்கு நிதியே கேட்டிருக்கோண்டான்னு போயிருக்கும் இல்லையா? ஆணவம். ஒக்கி புயலப்ப மீனவர்கள்ட்ட போய் இதே ஆணவம் தான். ஏய் நீ நான் பேச வேண்டாமா, நான் பேச வேண்டாமா, நீ வாய மூடு, நீ பேசாத, நான் பேசுறதை நீ கேளு. எது அவன் அவன் அங்கே உயிரோடு இருக்கானா, தான் சொந்தக்காரன், அண்ணன் தம்பி மாப்பிள்ளை அப்பா பிள்ளை, இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உறவு போயிருக்கான் கடலுக்குள்ளே, என்ன ஆச்சுன்னு தெரியல, அவன் கண்ணீர் விட்டு கதறிக்கிட்டு இருக்கான். இந்த அம்மையார் அங்கே போயிட்டு நீ வாய மூடு, நீ பேசாத. ஆமாம், ஆணவம். ஏன் வெங்காய விலை ஏறிச்சு அதை பற்றி எனக்கு தெரியாது, ஏன்னா நான் வெங்காயம் சாப்பிட்ற குடும்பத்துலேருந்தே வரல. பண்ணாவது சாப்பிடுவீங்களா மேடம்? ஐயா கேட்டார்ல, பண்ணை கீறி உள்ள ஜாம் வச்சா 18%, வெறும் பண்ணுனா ஜிஎஸ்டி கிடையாது. பண்ணு சாப்பிடுவீங்களா? என்ன அநியா, ஒரு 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 வரமுறை வேண்டாம், ஒரு அராஜகம் இல்லை இல்லையா? அப்போ இவ்வளவு அராஜகத்தோடு நீங்கள் மணிப்பூரை பற்றி பேச மாட்டீங்க, பெரிய பெரிய முதலாளிகளுக்கு சலுகை பண்ணுவீங்க, சின்ன முதலாளிகள் ஏதாவது கேட்டுட்டா அவங்க வந்து உங்ககிட்ட வந்து மன்னிப்பு கேட்கணும், புரிஞ்சுக்கணும். ஹிந்துக்களே அப்படின்லாம் சொல்கிறாங்க இல்லையா? இப்போ எல்லாம் இப்போ மாட்டினது யாரெல்லாம் யார்? ஹிந்துக்கள் தானே இல்லையா? ஹிந்துலாம் கிடையாது. அவங்களுக்கு புரிந்து கொள்ளுங்கள், ஹிந்துவிலேயே மற்றவர்களுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த நூலிலே வேறுபாட்டை புரிந்து கொள்ளுங்கள். அந்த நூலிலே வேறுபாடு தான் என்ன ஆகுது, எல்லாரையும் குனிஞ்சு மன்னிப்பு கேட்க வைக்குது. அதை புரிஞ்சுக்கணும். இல்லை, இந்த அராஜக போக்கெல்லாம் நீண்ட நாள் நீடிக்காது. பொதுமக்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள். பொதுமக்கள் இதெல்லாம் கொந்தளிச்சு போயிருக்கிறான். ஜனநாயக ரீதியில் நீங்கள் தூக்கி வீசப்படுவீர்கள், ஜனநாயக ரீதியில், தேர்தல் அரசியலில். அதனால நீங்கள் தேர்தலே போட்டிக்கிடுறதில்ல. நான் சொல்றது இந்த அரசை, பாஜகவை, நிர்மலா சீதாராமனை தேர்தலில் போட்டியிட சொல்லுங்க பார்ப்போம். ஒரே ஒரு எலெக்ஷனில் டெபாசிட்டை விடுங்க, ஒரு ஓட்டு கூட கிடைக்காது. ஆனால் நேராக நிதி அமைச்சர். இந்த ஆணவ போக்கு இந்தியாவிற்கு பேராபத்து, தமிழ்நாட்டிற்கு பேராபத்து. அதனால தான் நான் சொல்கிறேன், தமிழ்நாடு என்றைக்கு என்ன செய்யணும், இவர்களிடமிருந்து கூடுதல் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இந்த இந்திய தேசம் பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், தமிழ்நாடு பாதுகாக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், நாம் பாஜகவை என்ன செய்யணும், துளியும் இந்த மண்ணில் இடம் கொடுக்கக்கூடாது. பாஜக நாட்டுக்கு, வீட்டுக்கு, பொருளாதார வளர்ச்சிக்கு, மத நல்லிணக்கத்திற்கு, எல்லாவற்றிற்கும் கேடு என்பதை புரிந்து கொள்வோம் என்று சொல்லி மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள், உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.